Vasuki lifestyle சேனலுக்கு வாங்க. saalaimeen kulambu வைக்க போகிறோம். அதுக்கு மூணு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி இதில் கால் ஸ்பூன் போடணும். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியும் மிக்சியில் போட்டு அடுக்கி வச்சுருக்கேன். இது meen குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். saalaimeen kulambu எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் நான் வேகும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாலு மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடணும். இப்போ உள்ள தக்காளியை ஒழுங்காவே வேக மாட்டேங்குது. இப்படி நறுக்கி நறுக்கி இடிக்க வேண்டியது. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டும் நல்லா வெந்துடணும். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா குழம்பு நல்லா வெந்துருச்சு. குழம்பு வெந்ததும் saalaimeen கழுவி வச்சதை போட்டுக்கலாம். மீனை வந்து ரொம்ப கிண்டக்கூடாது, அல்லது மீன் உடஞ்சி போயிடும். மீனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா மீன் வந்து வெந்துடும். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். இது உப்பு காணலைன்னா இந்த டயத்தில் உப்பு போட்டுக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். லேசா அப்படியே காமிச்சு லேசா சூப்பரா வந்துருச்சு. meen kulambu ரெடி ஆயிடுச்சு. கடைசியா கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்து இறக்கலாம். saalaimeen kulambu செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.